Kuselar Krishna பரமாத்மாவின் நண்பர். கடுமையான வறுமையில் கூட நல்ல நிலையில் இருக்கும் நண்பரிடம் சென்று உதவி கேட்கவில்லை. அவர் மனைவியின் வற்புறுத்தலால் கிருஷ்ண பகவானை காண செல்கிறார். கடுமையான வறுமையில் கூட நண்பரை பார்க்க போகும்போது வெறும் கையில் போகக்கூடாது என்று தன் வீட்டில் இருக்கும் அவலை எடுத்து செல்கிறார். துவாரகை அடைந்து நண்பரை பார்த்த மகிழ்ச்சியில் தன்னையும் மறந்து அன்பெனும் பக்தியில் உருகினார். இவர் உதவி கேட்க சென்றதையே மறந்தார். பின் கிருஷ்ண பகவானே கேட்கிறார், எனக்கு எதுவும் கொண்டு வரவில்லையா என்று. உடனே ஞாபகம் வந்து தான் கொண்டு வந்த அவலை கொடுக்கிறார். குசேலர் வீடு திரும்பும் முன் அவர் வறுமை அவரை விட்டு விலகியது. வறுமையில் வாடும் ஏழைகளுக்கும் அனைத்து உயிர்களுக்கும் உதவி செய்யுங்கள். அந்த இறைவன் உங்களுக்கு சகல செல்வங்களும் தருவான். உணவு கொடுங்கள், உங்கள் வீட்டில் லக்ஷ்மியும் அன்னபூர்ணியும் வந்து அமர்ந்து விடுவார்கள். அட்சயதிரிதியை அன்று வாங்குவதால் பயன் இல்லை, கொடுப்பதால் மட்டுமே பயன். ஏழைகளுக்கும் இல்லாதவர்களுக்கும் மனிதனைப் போல பசி என்று வாய்விட்டு கேட்க முடியாத எல்லா உயிர்களுக்கும் உணவு கொடுப்பது மிகப்பெரிய பணத்தை கொடுக்கும். அந்த வகையில் எல்லோரும் தானத்தை, குறிப்பாக அன்னதானத்தை பெரிய அளவில் தொடங்க நான் வணங்கும் ஆண்டாளை பிரார்த்திக்கிறேன்.